ஆர்எஸ்எஸ், பிஜேபி, இந்து முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத் போன்ற அமைப்புகளுக்கு என்ன வேலைன்னு சொன்னால், ஏதாவது எடுத்துக்கிட்டு அதை பெருசுப்படுத்தி விளம்பரம் தேடிக்கொள்வது தான் அதனுடைய வேலையாக இருக்குது. அல்ப மேட்டராக இருக்கும், அதை பெருசாக பூதகரமாக போட்டு அதை பெரிய பிரச்சனையாக்கி அதில் குளிர் காயிற ஒரு வேலையை தான் பிஜேபி, ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்புகள் மிக தெளிவாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்திற்காக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்ட ஒரு செய்தி தான். பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் ஒரு விளம்பரம், பிள்ளையார் பால் குடிச்சிட்டாரு அப்படின்ட்டு. டோட்டலாக தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிரச்சாரம் நடந்தது. எப்படி நடந்ததுன்னா, பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஸு பார்த்தீங்கன்னா செய்தித்தாளில், தொலைக்காட்சியில், எல்லா ஊடகங்களையும் இந்த செய்தி தான். இப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏன் செய்கிறார்கள் என்று சொன்னால், இப்படி திடீர் திடீர்னு ஏதாவது பண்ணி அதை விளம்பரம் தேடிக்கொள்வது, ஒரு அரசியல் க ஆட்டத்தை ஏற்படுத்துவது, ஒரு அக்கப்போர் கருத்துக்களை விதைப்பது தான் ஆர்எஸ்எஸ், பிஜேபி, இந்து முன்னணி போன்ற அமைப்புகளுடைய வாடிக்கையான வேலையாக இருக்கிறது. இப்போ நீங்களே பார்த்துருக்கீங்க, நம்முடைய உச்ச நீதிமன்ற சுப்ரீம் கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதி கவாய், மிக சிறப்பான ஒரு நீதிபதி, ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து இன்றைக்கு வந்து இன்றைக்கி தலைமை நீதிபதியாக இருக்கிறார். இங்கே கிராமத்தில் தொட்டா திட்டு பார்த்தா பாவம்னு சொல்லுகிற ஒரு சமுதாயத்தில் இந்திய நாட்டினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர் எந்த அளவிற்கு உழைத்திருக்க வேண்டும் என்பதை நாம் இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். சாதாரணமாக ஒரு தாழ்த்தப்பட்டவர் ஒரு உயரா உயர்வான ஒரு பதவிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் மற்றவர்களை விட பத்து மடங்கு அதிகமாக உழைச்சா தான் வர முடியும். அப்படி உழைத்து வந்தவர் தான் நீதிபதி, தலைமை நீதிபதி கவாய் அவர்கள். நீங்கள் அருள்கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். அவர் தலைமை நீதியா நீதிபதி ஆன பிறகு பார்த்திங்கன்னா முதல் கட்டமாக அந்த சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் அதில் பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு கொண்டு கொண்டு வந்தார். இடஒதுக்கீடு தாழ்த்தப்பட்டவர்களை கொண்டு வந்து வேலையை நியமித்தார். அதுக்கப்புறம் நம்ம திராவிட கழகத்துடைய தலைவர் அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று விட்டாங்க. நீங்கள் அந்த பதவியில் வந்து தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு, பெண்களுக்கு இப்படி இப்படி ஊனமுற்றவர்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க, அதுபோல் நீதிமன்ற பணிகளை பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விடுதலையில் ஒரு அறிக்கை வந்துச்சு. அந்த அறிக்கை அனுப்பப்பட்டு அந்த அறிக்கையின்படி பார்த்தீங்கன்னா அடுத்த செய்தி வெளியான பிறகு அடுத்தது பார்த்தீங்கன்னா அறிவிப்பு, பிற்படுத்தப்பட்டவர்களையும் அது மாதிரி பணியமர்த்திய பெருமை தலைமை நீதிபதி கவாய் அவர்களை சாரும். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் கஜுராஹோ கோயில், கஜுராஹோ அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. சிற்பம் சிற்பங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விஷ்ணு கடவுள் ஏழு அடி உயர ஒரு விஷ்ணு சிலை இருந்திருக்கு. அது சேதமாயிடுச்சு. அந்த சேதமடைந்த சிலையை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய விஸ்வ ஹிந்து பரிஷத்தை சார்ந்த சிலர் சேர்ந்து அந்த நீதிபதி அமர்வு இருக்கு பாருங்க, கவாய் அவருடைய அமைப்பு அரசமைப்பு அமர்வுகளை கொண்டு போய் ஒரு பெட்டிஷனை போடுறாங்க. அந்த பெட்டிஷனை விசாரித்து பார்த்துட்டு அந்த அமர்வு என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், இது விளம்பரத்துக்காக போடப்படக்கூடிய ஒரு வழக்கு, இதில் விசாரிக்கக்கூடிய அளவிற்கு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை. விஷ்ணு கடவுளுடைய சிலை சேதமடைஞ்சு போச்சுன்னு சொன்னால் நீங்கள் போக வேண்டிய இடம் தொல்லியல் துறை, நீதிமன்றத்துக்கு வரணும்னு அவசியம் இல்லை. ஏன் இதை விஷ்ணு கடவுளே பார்த்துக்க மாட்டாரா? சர்வ சக்தி உள்ள விஷ்ணு கடவுள் இருக்கிறாரு, எல்லாமே அவர் தாங்கிறீங்க, எல்லாத்துக்கும் படி அளக்கிறது அவர் தான். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ தன்னை தானே சரி பண்ணிக்க மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறார் பேசியிருக்கிறாரா சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு தகவலை வைத்துக்கொண்டு ஆ ஊன்ட்டு எப்படி வந்து இது பண்ணலாம், போகலாம், வரலாம், எப்படி தலைமை நீதிபதி எப்படி இது பண்ணிட்டாரு? நான் கேட்குற கேள்வி என்னென்னா, ஒன்று ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை வந்து எது சார்பான பிரச்சனை, எப்படிப்பட்ட பிரச்சனை, அதை எங்கே மனு கொடுக்கணும்? இப்போ சிலை சேதமடைந்துட்டு அப்படின்னு சொன்னால் அதுக்கு மனு கொண்டு தொல்லியல் துறையில் கொடுக்கணுமே தவிர நீதிமன்றத்தில் அல்ல. நீதிமன்றத்துக்கு பல வேலைகள் இருக்கிறது, பல்லாயிரம் வழக்குகள் இன்றைக்கு நீதிமன்றத்திலே தேங்கி கிடக்கிறது. அதையெல்லாம் பார்ப்பதற்கெல்லாம் இப்போ நீதிமன்றங்கள் பற்றாக்குறை, நீதிபதிகள் பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அக்கப்போர் விஷயம், அனாமத்தான ஒரு விஷயம், சிற்பம் தேஞ்சு போச்சு, சிற்பம் கால் உடஞ்சி போச்சு, இது தேஞ்சு போச்சு, அது தேஞ்சு போச்சுங்கிற பெட்டிஷனை கொண்டு வந்து வேணும்னே கொண்டு போய் அவருடைய நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணி இப்படி விட்டு குசும்பு வேலை, இந்த கலாட்டா பண்ணுற வேலையை பிஜேபி எல்லாம் ரொம்ப விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பு இதை தெளிவாக பார்க்குறாங்க. இது மிகப்பெரிய மிரட்டல் உத்தி. ஏன்னா தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் வந்ததுலேருந்து தீர்ப்புகள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அறிவியல் பூர்வமான தீர்ப்பு. இந்த அக்கப்போருக்கெல்லாம் அங்கே வேலை கிடையாது. மூட நம்பிக்கைக்கு இந்த இந்த மரபு சார்ந்தது அது இதுக்கெல்லாம் அங்கே வேலையே கிடையாது. அங்கே என்ன ஃபே ரியல் ஃபேக்ட் என்ன, வழக்கு என்ன, வழக்கினுடைய சாராம்சம் என்ன, வழக்கினுடைய சங்கதி என்ன, அதை சரி பண்ண முடியுமா முடியாதா, இதை இப்படி பண்ணணும் அப்படின்னு அறிவியல் பூர்வமான ஒரு தீர்ப்புகளை சொல்லக்கூடிய அமர்வாக இருக்கிறது தலைமை நீதிபதி கவாய் கவாய் அவருடைய அமர்வு. அதில் போய் ஏதாவது இடைஞ்சல் பண்ணணும், ஏன்னா அவருடைய தீர்ப்பெல்லாம் வந்து முக்கியமான தீர்ப்பாக இருக்கிறதுனால அவரை மிரட்டி பார்க்கணும், உருட்டி பார்க்கணும் அப்படிங்கிறதால நீதித்துறையில் இருக்கிறவங்கள போய் மிரட்ட முடியுமா? என்ன பண்ண முடியும்? இந்த அரசாங்கம் கவாய் அவர்களை என்ன செய்ய முடியும்? அந்த குட்டி கலாட்டா பண்ணக்கூடிய வேலையை தான் இவர் பார்த்துக்கிறாரு. கடவுளை பற்றி பேசிட்டார், அதை பற்றி பேசிட்டார். சும்மா ஒரு மேடையில் பேசின விஷயத்த துண்டு துண்டாக கட் பண்ணி அதை பார்த்தீங்கன்னா இப்படி பேசிட்டார், இந்துக்களை வந்து விபச்சாரி மகன்னு சொல்லிட்டாரு, ஆ ஊ அப்படி இப்படின்னு சொல்லி இன்றைக்கி பேசக்கூடிய சூழ்நிலையெல்லாம், விளம்பரம் தேடக்கூடிய சூழ்நிலையெல்லாம் பார்த்து வருகிறோம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு கவாய் அவர்களை மிரட்டும் போக்கிலே இது போன்ற அனாமத்தம் அனாமத்தான ஒரு மனுக்களை கொண்டு போய் கோர்ட்டில் கொடுத்து விளம்பரம் தேடிக்கொள்ளக்கூடிய சங்கிகள், பிஜேபி, ஆர்எஸ்எஸ், விஸ்வ இந்து பரிஷத் போன்ற அமைப்புகள் இதை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். அந்த இது இந்த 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 பாச்சாக்கெல்லாம் பலிக்காது நீதிமன்றத்தில். அதுவும் சுமார் கவாய் அவர்கள் அவருடைய படிப்பு, அவருடைய அறிவு, அவருடைய சிந்தனை, அவர் வளர்ந்த இடம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மிகப்பெரிய தத்துவார்த்த ரீதியாக அறிவியல் பூர்வமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. சமூக நீதியிலே நம்பிக்கை உள்ளவர். நீங்கள் எப்படி போனாலும் அதுக்கு அவர் பதில் வச்சிருப்பார். இன்னும் சொல்ல போனால் அவருடைய தீர்ப்பாக இருக்கட்டும், நடவடிக்கையாகட்டும், எல்லாம் சட்டப்படி, அரசமைப்பு சட்ட வழிகாட்டுதல் படி அமைந்திருக்கிறது. ஏன் கடவுளை சொன்னால் என்ன உங்களுக்கு என்ன வலிக்குது? விஷ்ணு கடவுள் கேட்க மாட்டாரா? நீதிபதி சொன்னது விஷ்ணு கடவுளுக்கு வலிச்சிச்சின்னா விஷ்ணு கடவுள் கேட்டு போகிறாரு. இதை ஏன் நீ எடுத்துக்கிட்டு பிரச்சாரம் பண்ணுற நீ? எனக்கு ரொம்ப நாளாக ஒரு கேள்வி, என்ன கேள்வின்னா, அந்த மனசு புண்படுது, மனசு புண்படுது, மனசு புண்படுதுன்னு சொல்கிறாங்களே, முதல்ல மனசுங்கிறது எங்கே இருக்குது? ஆகவே அருள் கூர்ந்து இது போன்ற நிலைகளை எண்ணி பார்க்க வேண்டும், எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே இது போன்ற கருத்துக்களை தொடர்ச்சியாக பிஜேபி அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம் என்று சொல்வதற்கு இல்லாமல் விஸ்வ இந்து பரிஷத் இது போன்ற அமைப்புகள் இது இந்தியா முழுவதும் இது போன்ற தேவையில்லாத ஒரு அக்கப்போர் விஷயங்களை மனுக்களாக நீதிமன்றத்திலே போட்டு நேரத்தையும் வீணத்தையும் நேரத்தையும் உழைப்பையும் வீணடித்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. இதை கண்டித்து இன்றைக்கு மிகச் சிறப்பாக திராவிட கழகத்துடைய தலைவர் தமிழர் ஐயா வீரமணி அவர்கள் இன்றைக்கு விடுதலையில் மிகச் சிறப்பாக அறிக்கை ஒன்றை எழுதியிருக்கிறார். பயனுள்ள மக்கள் விடுதலையை வாங்கி படிக்கணும். இன்றைக்கி சமூகத்தில் ஏற்படக்கூடிய அத்தனை செய்திகளையும் அது ஒரு தீர்ப்பு, நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு கொடுக்கப்படுதுன்னு சொன்னால், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம விடுதலையில் ஒரு பிரச்சனை, சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு அதுக்கு தீர்வுக்கான தீர்வை மட்டும் சொல்வதில்லை, சுட்டி காட்டுவது மட்டுமல்ல, அதற்கு தீர்வையும் சொல்லக்கூடிய அளவிலே ஒரு அறிக்கையை, ஒரு நீதித்துறை ஒரு தீர்ப்பு போல இன்றைக்கு ஐயா அவர்கள் இன்றைக்கு அறிக்கையாக ஐயா வீரமணி ஐயா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதை ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட நம்முடைய மக்கள் அதை வாங்கி படிக்க வேண்டும், படித்து உண்மையை உணர வேண்டும். இந்த விஸ்வ இந்து பரிஷத்து போடக்கூடிய இந்த விளம்பரம் தேடக்கூடிய மனுக்களெல்லாம் அஞ்சக்கூடியவரா நீதிபதி, தலைமை நீதிபதி கவாய்? அவர் ஆற்றல் பெற்ற சிங்கம், எதையும் சந்திக்க தயாராக இருக்கக்கூடியவர். எந்த பாச்சாவும் எந்த பூச்சாவும் அவற்றை பழிக்காது என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.